வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான நார்மல் பொங்கல் காட்டிலும் கூடுதல் சுவையில் malli pongal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மல்லி பொங்கலுக்குங்க சாம்பார் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குது. இது வெறுமனா சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் எடுத்துகிட்டு போகலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குங்க. இது 250 கிராம் பக்கம் வரும். இது கூடவே அதே கப் அளவில் பாசிப்பருப்பு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சரிசி பாசிப்பருப்பு ஒரு 2-3 டைம் கழுவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. 1/4 கிலோ பக்கம் பச்சரிசி எடுத்துருக்குங்க. அதுக்கு இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம மல்லித்தலை எடுத்து அரைச்சிக்கும் போது சரியாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மல்லித்தலை போட்டுக்கணுங்க. ரொம்ப குறைவாக இருந்தாலும் டேஸ்ட் கம்மியாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு திகட்டும். இது கூடவே காரம் இல்லாத 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய், இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க 2 டீஸ்பூன் சீரகம், இது கூடவே 2 டீஸ்பூன் மிளகு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட சிறிதளவு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி வந்து உங்களுக்கு வாயில் அகப்படுறது பிடிக்கலைன்னா நீங்கள் கொத்தமல்லி தலையும் பச்சை மிளகாய் அரைக்கிறதுலையே ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இது கூட அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்க வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டாலே போதும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஊற வச்சிருக்கிற அரிசியும் பருப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் அளவுக்கு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குங்க. இதுக்கு 3 மடங்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ 4.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னு விருப்பப்படுறவங்க 5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் 4லிருந்து 5 விசில் வச்சுக்கும் போது சரியாக இருக்குங்க. இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க. லேசாக உப்பு கரிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தண்ணி வந்து பொங்கலுக்கு சரியான விதத்தில் உப்பு இருக்குன்னு அர்த்தங்க. உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. புதுசாக செய்கிறவங்களுக்கு உப்போட அளவு தெரியாது. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கும்போது லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பொங்கலுக்கு சரியான விதத்தில் உப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ பொங்கல் நல்லா வெந்திருக்கு குழைவா. இது கூட முந்திரி பருப்பு நெய்யில் தாளித்து விட்டுக்கலாங்க. வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. முந்திரியை வறுத்து சேர்த்துக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான malli pongal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.